தேவனோடு பயணிக்கக்கூடிய அந்த பழக்கம் உங்களிடத்துல இருக்குதா?
Do you have this, do you have this duty that walking along with God?
நிறைய பேர் சபையில வந்து ஹோசன்னான்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்பிடுறீங்க. ரட்சிப்புக்கும் உங்களுக்கும் சம்மந்தம் இல்லை.
Many people are coming in the church, chanting Hosanna and going away. There is no connection between you and salvation.
ஹோசன்னா என்கிற பதம் ரொம்ப முக்கியமானது.
The term Hosanna is very important.
Complete Jews bible இல் நம்ம வாசிக்கிற போது ஹோசன்னா என்பது பீஸ், ப்ளீஸ் டெலிவர் அஸ் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடப்படுது.
When we read this Hosanna term in Complete Jews Bible, it, it says, peace be delivered.
Please save us அப்படின்னு குறிப்பிடப்படுது.
It denoted as please save us.
எங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க.
It denoted as save us, protect us.
அப்ப தேவ சமூகத்துல எல்லா ஜனங்களும் என்ன கேட்டாங்க? எங்களை ரட்சிங்கன்னு கேட்டாங்க தேவன்கிட்ட.
In the presence of God, everyone is asking, save us to God.
ரட்சிக்கிறேன்னு சொல்லிட்டு போய் சிலுவையில் ஏறுறாரு, விட்டுட்டு ஓடிடுறான்.
The God says, I will save you, but they crucified on the cross, they went away.
நிறைய பேருக்கு ரட்சிப்பு தேவைப்படுது, ஆனால் சிலுவை பயணம் வேணாங்கிறோம்.
Uh, many people of many people need the salvation, but we are we are denying the travel to the cro- the travel to the cross.
ஆனால் ரட்சிப்பு ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு உண்டாகாது.
But the salvation will never happen without shedding the blood.
உங்களுக்கு ரட்சிப்பை கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் சிலுவையிலே நோக்கி பார்த்தே ஆக வேண்டும்.
If you want the salvation, you should look over the crowd, cross.
ஹோசன்னான்னு சொன்னா ரட்சிப்பு வராது.
If you see, if you chant, the salvation will never come if you chant Hosanna alone.
ஹோசன்னான்னா என்னது?
What is Hosanna?
எபிரேயத்துல யாஷா அண்ணான்னு இருக்கும்.
Hebrew, in Hebrew, Hosanna terms as Yas Hosanna.
யாஷா என்றால் ரட்சிப்பு என்று அர்த்தம்.
Yasha means salvation.
அண்ணான் அப்படின்னா பெக்கிங் ஃபார் சால்வேஷன், ரட்சிப்புக்காக தேவன்கிட்ட வேண்டுதல்.
Hannah means begging for salvation, for begging with God for the salvation.
அப்ப எபிரேயத்துல யாஷன்னா, இங்கிலீஷ்ல ஹோசன்னா.
In Hebrew, it, it denoted as Hosanna, and in English it is Hosanna.
ஆக மொத்தத்தில் நீ என்னதான் சொன்னாலும் சிலுவைக்கு உனக்கு சம்பந்தம் இல்லை.
But whatever we say, there is no connection between you and the cross.
தேவன்கிட்ட போய் ரட்சிப்பை தாரும் ரட்சிப்பை தாரும்னு கூடயே உட்கார்ந்து சுத்திட்டு இருந்த யாரும் ரட்சிக்கப்படல.
Those people who were along with God for asking for the salvation, nobody was saved.
இங்க தேவ சமூகத்திலிருந்து எங்களுக்கு ரட்சிப்பை தாரும்னு கத்திக்கிட்டு இருக்க, துதிச்சுக்கிட்டு இருக்க, ஆடிட்டு இருக்க யாரும் என்ன பண்ணல, ரட்சிப்பை பெறல.
Even in the presence of God, who are all seeking for the salvation, who are all praising God, they are they have not received the salvation.
ஏன்னா இந்த ஓசன்னா எதுக்கு வந்துச்சு?
ராஜாவாக நாங்கள் தேவனை பார்க்கிறோம்னு வந்துச்சு.
Because these Hosanna came when they when they when they look at the God as a king.
ஆனால் என் தேவன் ரட்சிப்பை ராஜாவாக ஏற்றுக்கொள்ளாதே, சிலுவையில் இருந்தவராக என்னை ஏற்றுக்கொள் என்று சொல்லுகிறார்.
But the God told them, don't receive me as a king, but receive me as, as I was crucified on the cross.
என்னை யாவாவாக ஏற்றுக்கொள்ளாத, யாஷ்வாவாக ஏற்றுக்கொள்ளுங்கிறார்.
Don't receive me as Yahweh, just receive me as Yahshua.
என்னை இன்னும் நீ நியாயம் செய்கிறவனாக பார்க்காதே, என்னை மன்னிக்கிறவனாக பாருங்கிறார்.
Don't look me as a judge, just look me as the forgiver.
உன்னை ரட்சிப்பதற்காக நான் வந்திருக்கிறேங்கிறார்.
I have come for saving you.
இங்க நான் என்ன பண்ண வரல, ஆட்சி நடத்த வரல, உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அசுத்தங்களை எல்லாம் மாற்ற வந்திருக்கிறேங்கிறார்.
I have not come for ruling over you. I have come for leaving all the all the problems of your life.
என் தேவனுடைய ராஜ்யம் இந்த உலகத்திற்குரியதல்ல.
The kingdom of our God is not of this world.
ஆனால் அந்த ஜனங்கள் எல்லாம் இந்த உலகத்திற்குரிய ராஜ்யத்தின் மேல் நாட்டம் கொண்டார்கள்.
But those people were thinking about, those people were looking for the kingdom of the world.
என் தேவன் பரலோக ரட்சிப்பை கொடுக்க வந்தார்.
But our God has come for giving the salvation of the heaven.
எத்தனை பேர் பரலோக ரட்சிப்புக்காக ஹோசன்னான்னு சொல்றோம்?
How many of you are chanting for the salvation of the heaven, Hosanna?
எத்தனை பேர் செல்வங்களுக்காக, சொத்துக்களுக்காக, நன்மை வர வேண்டும் என்பதற்காக ஹோசன்னான்னு சொல்லிட்டு இருக்கோம்?
How many of you are chanting Hosanna for receiving wealth and receiving goodness from God?
ரெண்டு கூட்ட ஜனங்களை இங்க நீங்க பார்க்க முடியும்.
There are two kind of people you can see.
Messiah என்று ஏற்றுக்கொண்டார்கள், ஆனால் சிலுவையை ஏற்றுக்கொள்ளவில்லை.
A group has received as Messiah, but they have not received the cross.
இங்க ஒரு கூட்டம் இருக்கு, சிலுவையை ஏற்றுக்கொள்கிறார்கள், ஆனால் யாஷுவாவை ஏற்றுக்கொள்ளவில்லை.
Another group of people is there, they are accepting the cross, but they are not accepting Yeshua.
யூதர்கள் யாஷுவாவை மெசியா என்று ஏற்றுக்கொண்டு விட்டார்கள், ஆனால் சிலுவையை பார்த்த உடனே அவங்க தேவ சமூகத்தை விட்டு இடறி போனார்கள்.
Even Jesus has accepted Messiah as Yeshua as Messiah, but when they look at the cross, they, they, they ran away.
நம்ம ஒரு ஆட்கள்லாம் சிலுவையை ஏற்றுக்கிறான், ஆளாளுக்கு கழுத்துல தொங்க போட்டே நடக்கிறான், ஆனா யாஷுவாவை ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறான்.
Even our people, they have, they have accepted the cross, but they are not accepting Yeshua.
இப்ப ரட்சிப்பு என்பது நீங்கள் சிலுவையில் அடிக்கப்பட்ட யாஷுவாவை ஏற்றுக்கொள்வது.
The salvation is when you look at the look at the Yeshua who was crucified on the cross.
ரட்சிப்பு என்பது அவருடைய யாஷுவாவுடைய இரத்தத்தினால் கழுவப்படுவது.
The salvation means if you for washing washing by the blood of the God.
நிறைய பேருக்கு ரட்சிப்பு தேவைப்படுது, விடுதலை தேவைப்படுது, ஆனா அதுக்கான ப்ராசஸ் வேணாங்கிறோம்.
Many people would like to be free, many people would like to be saved, but they are not like the process of the salvation.
நீங்க இப்போ சிந்திக்கணும். ஒரு வாரத்துக்கு முன்னாடி இங்கேன்னு சொல்றான், ரட்சியும் ரட்சியும், இதோ வரண்டா ரட்சிக்கிறேன்னு சொல்லிட்டு சிலுவை மேலே போறாரு, ரட்சிப்பதற்காக போறாரு. ரட்சிப்பு அங்க போயிட்டு அப்படி இறங்கினா ரட்சிப்பு, அதுக்காக போறாரு. மேலே ஏறினா ரட்சிப்பே வேணாம் போயான்ட்டார்.
Even before a week, you should think they are asking for the salvation, but he is ready for the salvation by going to the cross. When he was on the cross, those people who were asking for the salvation are not They wouldn't like to get the salvation because of the cross.
சரி, நீங்க தானடா ரட்சிப்பை கேட்டீங்க, உங்களுக்காக தானடா போனேன், வேணான்ட்டீங்க.
God is telling them, because of you only asked for the salvation, because of you only I, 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 I am at the cross, but you are, you are going away for not asking for the salvation.
இன்று தேவன் உங்களுக்காக சிலுவையில் போய் அடி உண்டுட்டு இருக்கிறாரு. நீங்க சொல்றீங்க இவர் எங்களுக்கு வேணான்.
Now God is being crucified on the cross because of you, but you are telling that this God is not needed for us.
அவர் அடிக்கப்பட்டது அவருடைய பாவங்களுக்காக இல்லை, உங்களுடைய பாவங்களுக்காக.
He was crucified on the cross not because of his sin, he was crucified because of your sin.
எங்களை ரட்சியும் ரட்சியும் என்று சொல்லுகிறே, ரட்சித்திறேன் போய் நின்னுட்டு ரத்தம் சிந்துகிறார்.
You were chanting, saving us, save us, save us, but for you only he was on the cross for saving you, but he was shedding his blood, but you are not asking for that.
ஆனா அந்த தேவன் நீங்க ஏற்றுக்கொள்ளல.
But you have not accepted this God.
இதுக்கான காரணம் என்னன்னா, எல்லாருக்கும் ரட்சிப்பு தேவைப்படுது, பரலோக ராஜ்யம் தேவைப்படுது. ஆனால் அதற்கான பாதையில் நடப்பதற்கு நமக்கு பொறுமையும் தகுதியும் இல்லை.
The reason is everyone likes the king- kingdom of heaven, everyone likes salvation, but we don't have that patience to walk through the process.
நிறைய பேர் சிலுவையை நாங்கள் ஏற்றுக்கிறோம், ஆனால் yahshua மட்டும் வேணான்னு சொல்றானுங்க.
And many people are claiming that we are ready to accept the cross, but we are not ready to accept Yahshua.
நாங்கள் சிலுவையை விசுவாசிக்கிறோம், சிலுவையில் ஒருவர் அடிக்கப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறோம், அது இயேசுவாக இருந்து கொண்டு போகட்டுமே.
Many people are claiming we trust in cross, we trust the one who was crucified on the cross, but let him be Jesus.
சிலுவையை மட்டும் விசுவாசித்தால் ரட்சிப்பு வராது.
The salvation will never come if you only believe the cross.
என்ன காரணம் தெரியுமா உங்களுக்கு?
You know what is the reason behind that?
கல்வாரியில் மூன்று சிலுவை இருந்தது.
In the Calvary, there were three crosses.
மூன்று சிலுவையின் மீது உனக்கு விசுவாசம் தான் ரட்சிப்பு வராது.
All these three crosses, the belief will not give you, the belief will not give you the salvation.
நிறைய பேர் நம்புறானே மூணு கடவுள்ன்ட்டு, இதனால ரட்சிப்பு வராது.
There are many people who are believing there are three gods by believing that the salvation will never come.
ஏன்னா அந்த மூணு சிலுவையில் நீ தேர்ந்தெடுக்க வேண்டிய சிலுவை ஒன்று இருக்கு.
Because there is, there is only one cross, you have to choose between those three crosses.
மூணு சிலுவையிலும் ரட்சிப்பு அல்ல, ஒரு சிலுவையில் தான் ரட்சிப்பு.
All the three crosses are not for salvation. There is only one cross for salvation.
அப்ப வெறும் சிலுவை உங்களுக்கு ரட்சிப்பை தராது, அதில் yahshua வந்தால் தான் உங்களுக்கு ரட்சிப்பு.
A mere cross will not give you the salvation. Yahshua should come on the cross for salvation.
அப்ப அதுல இயேசு வந்தா, அதுல ஜீசஸ் வந்தா ரட்சிப்பு வருமா?
What else if Jesus and Yeshua comes over the cross?
அதுக்கு நம்ம தமிழ்நாட்டில் ஒரு சிலுவை எடுத்து இயேசு அடிக்கணும்.
For that you have to get a separate, you have to get a separate cross for Tamil Nadu and crucify Yesu.
அமெரிக்கால ஒரு சிலுவையை நாட்டி அங்க ஜீசஸ் அடிக்கணும்.
You have to set a cross in U S A and crucify Jesus.
அடிக்கப்பட்டவர் yahshua என்று சொன்னால் யாஷ்வானால தான் உங்களுக்கு ரட்சிப்பு.
If the one who was crucified is Yahshua, then the salvation should come from, come from him.
உங்களுக்காக தேவன் ஊருக்கு ஊர தன்னுடைய பேரை மாத்திக்கிறது இல்லை.
For yourself, God cannot change his name for village to village.
ஆனால் எல்லா ஜனங்களுக்கும் yahshua என்கிற நாமத்தில் தான் ரட்சிப்புன்னு வேதம் போதிக்குது.
But the scripture is The scripture is telling, affirming that for each and every people the salvation should come through Yahshua.
கல்வாரியில் பல முறை சிலுவைகள் நாட்டப்பட்டது.
In Calvary, there were a lot of times the cross were set,
அந்த சிலுவையெல்லாம் ரட்சிப்பை கொடுக்கல, மரணத்தை கொடுத்தது.
but all those crosses were not giving the deliverance, those crosses were giving the death.
ஆனால் என் யாஷுவாவுக்காக மாட்டப்பட்ட சிலுவை தான் அது ஜீவனை கொடுத்தது.
The only one cross who, which was set for Yahshua, it gives salvation.
அந்த சிலுவை தான் ரட்சிப்பை கொடுத்தது.
And that cross gave you salvation.
நீங்கள் யாஷுவாவை மெஸ்ஸியா என்று ஏற்றுக்கொண்டு சிலுவையை விட்டாலும் உங்களுக்கு ரட்சிப்பு இல்லை. நீங்கள் சிலுவையை ஏற்றுக்கொண்டு யாஷுவாவை விட்டாலும் உங்களுக்கு ரட்சிப்பு இல்லை.
The salvation will not come if you receive Yahshua as Messiah by leaving the cross. The salvation will not come if you receive Yahshua Messiah by leaving the cross, either leaving Yahshua Messiah and accepting the cross.
அப்ப நீங்க இங்க என்ன புரிஞ்சுக்கணும்னா, யாஷுவா அற்ற ஒரு சபை என்னதான் ஹோசன்னா ஹோசன்னான்னு சொன்னாலும் அங்கு ரட்சிப்பு வராது.
The one thing you should understand, if a church without Yahshua, even if you're chanting Hosanna, the salvation will never come.
ஒருவேளை உங்க சொந்தக்காரங்க, உங்க நண்பர்கள் உங்களை சபைக்கு அழைத்திருந்திருக்கலாம்.
There might be your relation, relatives, your friends who would call you upon the church.
நீங்களும் வெவ்வேறு சபைகளுக்கு உள்ள போயிருக்கலாம்.
You might go. You might have gone to uh, different churches.
அங்க போய் ஹோசன்னான்னு சொல்லியிருக்கலாம்.
You might have chanted Hosanna,
ஆனா பயன் என்ன?
but what is the use?
அந்த பாஸ்டர் பயங்கரமா விடுதலை கொடுக்கிறாராமே,
You may say that pastor is giving deliverance in, in, in an awful way.
உள்ள போனாலே பரலோகம் மாதிரி இருக்குமாமே.
It feels like heaven when I enter into the church. You may feel in that way.
எல்லாம் இருக்கும், யாஷுவா இருக்க மாட்டார்.
Everything is there, but Yahshua is not there.
எல்லாம் இருக்கும், ரட்சிப்பு இருக்காது.
Everything is there, but the salvation is not there.
ஹோசன்னாவையே வெரைட்டியா பண்றானுங்க, மியூசிக்கெல்லாம் போட்டு பயங்கர ஆட்டத்தோடு பாட்டத்தோடு. ஆனால் சிலுவையிலிருந்து தேவன் பார்க்கிற போது ஒரு பயல காணல.
You are chanting Hosanna in many ways, by with music and without music. But when the God look over you from the cross, nobody is there.
தேவ சமூகத்துல தேவன் உங்களையும் என்னையும் அவர் சிலுவையிலிருந்து பார்க்கிறார்.
In the presence of God, God is looking over you and me from the cross.
உங்களை பார்க்கும்போது உங்க ஆட்டம் எல்லாம் தேவனுக்கு எப்படி இருக்கும்? நான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஆடுனேன், இன்னைக்கு வந்து உட்காந்துக்கிட்டு எனக்கும் உமக்கும் சம்மந்தம் இல்லைன்னு இருக்கேன்.
God, when God looking over us, He is thinking, e- even before a week you were chanting Hosanna, but now you are, you are seeming like there is no connection between you and me.
மறுபடி ஒரு வாரம் கழிச்சு ஹோசன்னாங்கிற.
Even after a week, again you will start chanting Hosanna.
அப்ப தேவைக்கு தேவ சமூகத்துல வந்துட்டு போற ஒன்ன தேவனுக்கு தெரியுமா தெரியாதா?
Do you think God will not know you that, that you are coming in the, in the presence of God for a need?
தேவைக்காக தேவனோடு இருந்த ஒருவர் கூட ரட்சிக்கப்படலை.
Not even a single people are saved for those who are being with the God for a need.
நீங்கள் தேவ சமூகத்தில் தேவைக்காக பின்தொடர்கிறீர்கள் என்று சொன்னால், நீங்கள் ஹோசனா என்று சொன்னாலும், நீங்கள் மெஸ்ஸியாவை ஏற்றுக்கொண்டாலும் உங்களுக்கு ரட்சிப்பு இல்லை.
If you are following God for a need, even if you are chanting Hosanna, even if you accept Yahshua, you will never be saved.
ஏன்னா என் தேவன் ரட்சிப்பை கொடுப்பதற்கு முன்னதாக உங்களை உற்று பார்க்கிறவராக இருக்கிறார்.
Because the, because my God is g- looking over you carefully even before delivering the salvation.